Namo Himalaya, love and light all. என்ன வேணா பண்ணிக்கலாம், இந்த மனித உடம்பு கிடைச்சதுனால நம்ம என்ன வேணா பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு சில பீப்புள், எப்படி சொல், ஒரு சில கும்பல் அந்த மாதிரி சுத்திட்டு இருக்கலாம். இதுல என்ன பிரச்சனைனா, அந்த மாதிரி சுத்திட்டு இருக்க நபர்கள் ஒண்ணுமே ஆகாது, லைக் நெகட்டிவா இம்பாக்ட் வந்து இல்லையே, நல்லா தானே இருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம யோசிக்கலாம். தயவு செஞ்சு அப்படி யோசிக்காதீங்க. எல்லாருக்குமே ஒரு karmic deposit அப்படின்றது இருக்கு. அது வச்சு தான் இந்த லைஃபோட ப்ரோக்ராம், அந்த சைக்கிள் எல்லாமே மூவ் ஆயிட்டு இருக்கும். ஸோ என்ன வேணா பண்ணிட்டு நான் எப்படி வேணாலும் சுற்றுவேன், நான் எப்படி வேணாலும் இருப்பேன், ஒரு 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 பாடி ஒழுக்கம் இல்லை, ஒரு டிசிப்ளின் இல்லை, மனசை ஒரு கட்டுப்பாட்டில் கிடையாது, மன ஒழுக்கமும் கிடையாது, எந்த ஒழுக்கமுமே இல்லாம எல்லாத்துலேயும் கெட்டு குட்டிச்சோரா போய் நான் எப்படியோ செத்து போறேன், என்னமோ ஆகுறேன். இந்த மாதிரி நபர்கள் ஃபர்ஸ்ட் யாராவது உங்க கூட இருக்காங்கன்னா அவாய்ட் their contact. அந்த மாதிரி நபர்களோட நீங்க உட்கார்ந்தீங்கன்னா அவங்களோட எனர்ஜெட்டிக் ஃபீல்டும் உங்களோட எனர்ஜெட்டிக் ஃபீல்டும் கண்டிப்பா வந்து கொலாபரேஷன் ஆயிரும். உங்களுக்கே தெரியாம ஓகே சே நம்மளும் இதே மாதிரி வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்ற நிலைமைக்கு உங்களை கொண்டு போய் விட்டுருவாங்க. இது உண்மை. ஏன் வந்து நிறைய பேர் வந்து இந்த ஆன்மீக பாதையில ஏன் வந்துட்டு போக முடியல அப்படின்னா, ஒரு விஷயம் வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு விஷயம் இருக்கும். ரெண்டு ஃபர்ஸ்ட் வந்து போர் அடிச்சிரும், ஒண்ணுமே தெரியல, அட ஒண்ணும் மாறலையே அப்படின்னு. ஸோ அந்த ஜோன் போகும்போது அந்த செகண்ட் பாயிண்ட்டுக்குள்ள போய் நீங்க டேப் ஆயிடுவீங்க. என்ன அப்படின்னா, அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா யாராவது வருவாங்க, ஏ என்ன வேணா பண்ணிக்கலாம், பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்டா, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் யாராவது சொல்லிட்டு இருந்தாங்கன்னா முடிஞ்சு. நீங்க இந்த பாதையை விட்டுட்டு மறுபடியும் பழைய குருடி கதவு திரடின்ற கணக்குக்கு மறுபடியும் அந்த லைஃப் சைக்கிளை போய் நீங்க வாழ ஆரம்பிச்சிருவீங்க. பாத்துக்கலாம், வயசுதான் இருக்குல்ல, என்ன அவசரம் இது, பாத்துக்கலாம், 50 வயசுக்கு மேல பாத்துக்கலாம், இல்ல 60 வயசுக்கு மேல பாத்துக்கலாம், இல்ல 80 மேல போய் பாத்துக்கலாம், இல்ல மேல போய் பாத்துக்கலாம், இந்த மாதிரி எல்லாம் நினைப்பாங்க. இந்த பிறவி உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது எதற்கு என்றால் அன்கண்டிஷனல் லவ், அன்பை எப்படி கத்துக்கணும், அந்த ஃப்ரீக்குவன்சியை தயவு செஞ்சு கத்துக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் நீங்க வந்திருக்கீங்க இந்த பூமி, இந்த பிளானட், ஏதோ ஒண்ணு, what ever you term. ஆனா அதை விட்டுட்டு ஏற்கனவே நம்ம karmic deposit நிறைய இருக்கான், இன்னும் சேர்த்துட்டே போனீங்க சேர்த்துட்டே போனீங்கன்னா என்ன ஆகும்?
ஆனால் ஒரு சில பேர் வந்து தப்பு பண்ணாலும் நல்லா தானே இருக்காங்க. இந்த கொஷின் நிறைய பேருக்கு இருக்கலாம். Very simple. உங்கள் பேங்க் பேலன்ஸ் வந்து நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு 1 கோடி ரூபாய் இருக்குன்னா நீங்கள் ஒரு 10 லட்சத்தை இப்போ நீங்கள் ஏதோ ஒரு சூதாடி எதையோ ஒன்று பண்ணி ஏதோ ஒரு பிஸ்னஸ் லாஸ் ஏதோ ஒன்று லாஸ் ஆயிடுச்சு, அதுக்காக நீங்கள் நடு ரோட்டுக்கு வந்துடுவீங்களா? வரமாட்டீங்க. ஏன்? ஏன்னா உங்கள் பேங்க் பேலன்ஸ் தான் 1 கோடி இருக்குல்ல, 10 லட்சம் தானே லாஸ் ஆச்சு, மீதி தான் இருக்குல்லன்னு சொல்லி அது ஓடுவீங்க. இப்போ என்ன ஆகும், 10 லட்சம் லாஸ் ஆச்சு அப்படின்னா ஒருத்தன் சுதாரிக்கணும். சரி, நம்மளுக்கு ஏதோ இருக்கு, நம்மளுக்கு ஏதோ பேங்க் பேலன்ஸ், அதாவது அந்த கார்மிக் பேலன்ஸ் ஏதோ நல்ல கர்மா இருக்கு போல இருக்கு, நம்மளை காப்பாத்திட்டு இருக்குன்ற அந்த உணர்வு தன்மை வரும். வந்ததுக்கப்புறம் அவன் மாத்திடுவான், அவன் செயல்பாடை மாத்திடுவான், மறுபடியும் சூதாட மாட்டான், கெட்ட செயல் போக மாட்டான், அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. பட் இந்த கலியுகத்துல என்ன நடக்கும் அப்படின்னா, திருப்பி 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 அதே கெட்ட பாதையிலேயே போக போக அந்த 1 கோடி ஒரு நாள் கண்டிப்பா ஃபுல்லா வாஷ் அவுட் ஆயிருமா? அப்ப அந்த கர்மா வச்சு செய்யும். ஸோ இந்த பேங்க் பேலன்ஸ் இந்த 1 கோடி உங்க என்ன சொல்றது, உங்க பாட்டி சொத்தா இருக்கலாம், இல்லை தாத்தா சொத்தா இருக்கலாம், இல்லை நீங்க சேர்த்து வச்ச ஒரு லட்சமா இருக்கலாம், ஏதோ ஒன்று. இதெல்லாம் டேலி பண்ணி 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 தான் அப்பப்போ வந்து சில பேர் நல்லது பண்ணாலும் கெட்டதாகிற மாதிரி இருக்கலாம், கெட்டது பண்ணாலும் நல்லதாகிற மாதிரி இருக்கலாம். எப்பயுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, எந்த எனர்ஜி நீங்கள் வெளியில போடுறீங்களோ அந்த எனர்ஜி உங்களை சுற்றி திருப்பி அதே எனர்ஜி தான் உங்களுக்கு வரும். நீங்கள் ஒருத்தர் மேலே பொறாமப்படுறீங்க அப்படின்னா இதுவும் தான், எப்படி வேணா வாழ்ந்துக்கலாம் அப்படின்றது. எப்படி வேணா சிக்னல் போடாம நம்ம அப்படியே போறது, இல்லை இண்டிகேட்டர் போடாம டேர்ன் பண்றது, சடன் பிரேக் அடிக்கிறது மட்டும் கிடையாது. புரிஞ்சுதா? ஒருத்தர் மேல நம்ம வந்து ஒரு ஜெலஸ்ல இருக்கோம் அப்படின்னாலுமே ஒரு செகண்ட் போதும் பொறாமப்படுறதுக்கு. அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆஹா இது நல்லா இருக்கே, ச்சே நம்ம கிட்ட இப்படி இல்லையே, இந்த ஒரு எண்ணம் போதும், அது திருப்பி உங்களையே சுத்தி வரும். இதுக்கு தான் ப்ரெசன்ட் ஸ்டேட்ல இருங்கன்னு சொல்றது, சரண்டர் பண்ணுங்கன்னு சொல்றது. எனக்கு என்ன கொடுத்துருக்கீங்களோ அது ஓகே, அது நன்றி இறைவா அப்படின்ற அந்த தன்மைக்கு நீங்க இருக்கணும். இல்லை என்றால் இந்த மாதிரி தான் மைண்டு சொல்ற மேனிப்புலேஷன் கேம் எல்லாம் போய் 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 நீங்க அப்படியே ட்ரிஃப்ட் ஆகி அப்படியே பறந்து போயிருவீங்க, நீங்களே காணா போயிருவீங்க. ஆனால் என்ன பிரச்சனை, செத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், ஐயோ இதெல்லாம் ஒண்ணுமே இல்லையா, பொய்யா அப்படின்னு. அப்போ என்னையா ஓடணும் அப்படின்னு அந்த இடத்துல வந்து தோணும். அந்த இடத்துல தோணி ஒரு யூஸும் இல்லை. ஏற்கனவே நம்ம கர்மால வந்து சிக்கி தவிச்சு அதுக்கப்புறம் தான் இந்த ஹியூமன் பீயிங்கே நம்மளுக்கு இந்த ஃபார்ம் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதை மேக் யூஸ் ஆஃப் it. என்ன வேணால் பண்ணலாம், எப்படி வேணால் போகலாம் அப்படின்ற இந்த தன்மையில் இருக்கிற இந்த வீடியோஸையோ இல்லை ஆடியோவோ இல்லை அந்த மாதிரி மக்கள் அந்த நபர்களோ இந்த மாதிரி கான்டாக்ட்ஸ் எல்லாம் வச்சுக்காதீங்க.
நீங்களே வந்து இமோஷனாக அப்படி ஸ்லைட் அப்படி ட்ரிகர் பண்ணால் ஆகக்கூடிய நபர்கள் என்றால், லைக் which means sensitive இல்லை ஓவர் சென்சிட்டிவ், இந்த மாதிரி எல்லாம் ஆட்கள் இருக்கீங்க அப்படின்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ராவல் ஆகணும். ஏன்னா ஈஸியாக உங்களை டைவர்ட் பண்ண முடியும். பட் உள்ள உங்களுக்கு வந்து அதுக்காக ஓவர் சென்சிட்டிவ் எல்லாமே வந்து ரொம்ப வீக் அப்படின்றது கிடையாது. உள்ள ஹார்ட் வழியாக பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் எம்பாத்ஸாக இருப்பாங்க. எம்பாத்னா எப்படின்னா, மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்னா அது உடனே ஓடி போய் செய்யக்கூடிய அந்த மனப்பான்மையெல்லாம் உள்ளே இருக்கும். சரியா? ரொம்ப ஹார்ட்டே கல்லாக இருக்குது அப்படின்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? ஆனால் சென்சிட்டிவ்ன்றது ஒன்றும் தப்பான விஷயம் இல்லை. ஆனால் யார் கூட நீங்கள் இருக்கீங்கன்றது தான் இங்கே செக் மேட். அதை ஒழுங்கு அந்த கேமை விளையாடி அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ட்ராப்லேருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படின்றத இறைவன் ஆசைப்படுறாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றது உங்களுக்கு மட்டுமே வெளிச்சம். இதில் இன்னொன்று என்னன்னா, இந்த நெகட்டிவாக செய்கிறது அப்போது அடுத்த ஜென்மத்தில் வச்சு செய்யுமா அப்படின்றதெல்லாம் இங்கே கிடையாது. இந்த கலியுகத்தில் இந்த ஜென்மத்திலேயே வரும். கலியுகம்ல இந்த ஜென்மத்திலேயே கண்டிப்பாக வரும். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அக்கௌண்ட், அது எப்படி டேலி பண்ணுறாங்க அப்படின்றதெல்லாம் ரொம்ப மாபெரும் ப்ராசஸ், மாபெரும் ப்ரோக்ராம். ஸோ அதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருந்தோம்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம வந்த வேலையை மட்டும் பார்ப்போம் ஃபார் ஷியோர். ஏன்னா சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, அடுத்த ஜென்மம் தானே, அடுத்த ஜென்மத்தில் அப்போ வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு. It's wrong assumption. அந்த மாதிரி யாராவது சொல்கிறாங்கன்னா ஒன்று சொல்லி புரிய வைங்க, இல்லை அவங்க கேட்கல அப்படின்னா விட்டுருங்க. போய் நீங்கள் ஆர்குமெண்ட் பண்ணி அவங்கள போய் திணிச்சு நான் மாத்துறேன், that is not your business. That is not your business. உங்கள் பிஸ்னஸை கவனிக்கிறதுக்கே பல ஆள் வேணும். இதில் நீங்கள் போய் எதுக்கு அவங்கள போய் திருத்துறேன் அப்படின்றதெல்லாம் இல்லை. நம்மளே திருந்துறதுக்காகத்தான் இந்த பிறவி எடுத்து இந்த பூமியில் இந்த டைம் பீரியடில் நம்மளை அனுப்பிச்சி விட்ருக்காங்க. ஸோ நம்ம யாரையும் போய் திருத்தலாம் முடியாது. ஆல்வேஸ் ரிமெம்பர், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மிஷன் இருக்கும். அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு ஒரு பர்பஸ் இருக்கும். பட் ஒரு ஒரு பர்பஸ்ன்றது end of the game unconditional love. But அவங்க வே ஆஃப் ட்ராவல் பாத் இருக்கு பார்த்தீங்களா? ஒருத்தன் வந்து அடிபட்டு தான் நான் திருந்தணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒருத்தன் கேட்டோன்னே திருந்துவான். So it's different for different people. ஒரே மாதிரி கிடையாது, சேம் பாத் கிடையவே கிடையாது. ஸோ இதுலேருந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. Don't ever try to get into conflicts with such people. அந்த மாதிரி ஒரு என்விரான்மெண்ட் யாராவது உங்களுக்குள்ளே இருக்காங்க, என்ன வேணா பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா you are in some danger position.
And also இதுக்கு மேலே ஆட் பண்ணணும்னா, the universe is testing you. நீங்கள் உண்மையாக இருக்கீங்களா, இல்லை வந்து இந்த மாயஜாலத்துலலாம் வந்துட்டு நீங்கள் போய் சிக்கிறீங்களா அப்படின்றது டெஸ்ட்டு கூட இருக்கலாம். ஸோ டிசிஷன் எடுக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம எடுக்கணும். யார் கூட பேசுகிறோம், யாரை பார்க்குறோம், யாரை நம்ம கூட வச்சுக்கிறோம், இது எல்லாமே மேண்டேட்ரி. இது எல்லாத்துக்குமே அக்கௌண்டபிலிட்டி நீங்கள் தான் பண்ண போகிறீங்க, வேறு யாருமே கிடையாது. நம்ம எப்பயுமே சொல்கிறது, you are the one who is recording with the highest pixel that is available in the planet. Nobody else is recording. நீங்கள் தான் உங்களை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதுக்கு தான் புருவ மத்தியில் எப்பயுமே கவனத்தை வைங்க அப்படின்னு சொல்கிற ரீசன் வந்து இதுதான். நீங்கள் வந்து அப்படியே ட்ரிஃப்ட் ஆகி போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் அப்படியே உங்கள் கவனத்தை கொண்டு வந்து புருவ மத்தியில் போய் வைக்க சொல்லுறோம். Please expose your body to the sun. தயவு செஞ்சு சூரியனில் உங்கள் பாடியை கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருதுன்னா அப்படியே விட்டுருங்க. ஒருவேளை உங்களுக்கே இந்த எண்ணம் வரலாம், நான் என்ன வேணால் பண்ணிட்டு போகிறேன், என்னென்னமோ நடந்துருச்சு என் வாழ்க்கையில் அப்படின்னு. இந்த மாதிரி எண்ணங்கள் ஓகே வர்றது okay, because you are not your thoughts. Okay, எண்ணங்கள் வருதுன்னா அதை அப்படியே ஃப்ளோவில் விட்டுருணும். நீங்கள் அதில் உட்காந்து அதை ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்ணலாம் அப்படின்லாம் யோசிச்சிங்கன்னா now you are in some danger position. வருதா, ஜஸ்ட் பாஸ் it, அப்படியே பாஸ் பண்ணி விட்டுருங்க. அதை விட்டுட்டு அதையே ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. அடுத்த ஒரு தாட் வரும், வெளியில் போறியான்னு, அடுத்து அதுக்கு பாஸ் it. அடுத்த ஒரு தாட் வரும், தண்ணி குடிக்கிறியா? அடுத்த ஒரு தாட் வரும், வேற ரீல்ஸ் பார்க்குறியா? அப்போது முதல்ல வந்த தாட் என்ன? அது முக்கியத்துவம் கொடுக்கல. முக்கியத்துவம் கொடுத்துருந்தா அதுக்குள்ளேயே அது சுற்றிக்கிட்டு இருக்கும். நம்ம கொடுக்கல, அது அடுத்த தாட்டுக்கு போயிடுச்சு, சம்மந்தமே இல்லை. யோசிச்சு பாருங்க, மொதல் தாட் ஏதோ ஒன்று, நாலாவது அந்த தாட் தண்ணி குடிக்கிறியான்னு வருது. ஸோ இப்படித்தான் உங்கள் தாட் பேட்டர்ன்ஸ். இதுதான் உங்களுக்கு மீ டைம் வந்து சொல்லிகிட்டே இருக்கிற ரீசன் அதுதான். You should note down what is your thought. இப்படி எப்படிலாம் நம்ம தாட் பேட்டர்ன். ஆனால் ஒரே தாட் பேட்டர்ன் தான் திருப்பி திருப்பி வரும். இது நீங்கள் எழுதுனா தான் தெரியும் how you are feeling inside அப்படின்றது தெரியும். அப்போ தான் உங்களுக்கு தெரியும். சும்மா ஒன்றும் மீ டைம் கிடையாது. மீ டைம்னா ஷாம்பு போட்டு குளிக்கிறது கிடையாது. அது ஏதோ ஆடில் கூட நான் பார்த்தேன். நோ நோ நோ, அது இல்லை, ஷாம்பு டைம் கிடையாது. மீ டைம்னா நீங்கள் உங்களுக்குள்ளே போக போகிற ஒரு time. It's just for yourself. ஆனால் ரொம்ப ரொம்ப powerful. So coming back 2025 photon shower. இந்த வார்த்தை சொல்லி கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஃபோட்டான் ஷவர் ரொம்ப ரொம்ப ஹியூஜ், சொல்கிறதுக்கு வார்த்தையிலே இல்லை. நம்ம மேலே எவ்வளோ கருணையாக இருந்திருந்தா இருக்கிறனால தான் கடவுள் நம்மளுக்கு இந்த ரூபத்தில் இந்த photon shower. Photon means what? Light particle. உங்களுக்குள்ளேயும் சரி எனக்குள்ளேயும் சரி, it's a light particle. அதுதான் அந்த இறை பார்ட்டிக்கல், அதுதான் காட்ஸ் பார்ட்டிக்கல்னு சொல்லுவாங்க, த ஃபோட்டான். ஸோ அந்த லைட் வந்து அவ்வளோ எமிட் ஆகுது. If you watch the sun you will know.
ஏன் சன் வழியாக தான் அது வந்துட்டு இருக்கு. The sun is a star gate portal. உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, மென்டல் இஷ்யூஸ், என்ன இஷ்யூ, நீங்கள் ஒன்றும் அங்கே போய் லிஸ்டெல்லாம் எழுத வேணாம், அப்புறம் இது இருக்கா அது இருக்குலாம் சொல்ல தேவையில்லை. நீங்கள் ஜஸ்ட் சிட் டவுன், இல்லை நில்லுங்க, just receive, you will know what's happening. அது ஒரு மேஜிக். இதெல்லாம் மேஜிக். இதெல்லாம் வந்து வார்த்தைகளை உட்காந்து ஆர்டிகுலேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இல்லை, அது அன்கண்டிஷனல் லவ் அப்படி மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். It's a feel. அது நீங்கள் போய் உட்காந்தாதான் தெரியும். அந்த சன்ல தூக்கம் வரலையா, போங்க சன் கிட்ட போங்க. காலப்போக்கில் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கலாக ஸ்லீப் வந்து அந்த பேட்டர்னே மாற்றி சீக்கிரமாக உங்களுக்கு தூக்கம் வரும், சீக்கிரமாக எந்திரிப்பீங்க, நிறைய சேஞ்சஸ் வரும். இந்த ஹீலர் எல்லாம் விட அங்கே அவங்க இருக்காங்க. அண்ட் இப்போது அதில் ஃபோட்டான் ஷவர் வந்துட்டு இருக்கு. ஸோ ஷவர்மா சாப்பிடாம இந்த ஃபோட்டான் ஷவர் எடுங்க, ரொம்ப நல்லது உங்களோட சோல் ப்ராஃபிட்டுக்கு. அந்த பிஸ்னஸ்க்காக மட்டும்தான் இங்கே வந்திருக்கீங்க. Number 1 is the meditation. கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும். நோ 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 நோ, ஒரு எக்ஸ்கியூஸும் இல்லை. எனக்கு வந்து எந்த மாஸ்டர்னு தெரியல, எந்த குருன்னு தெரியலை, எனக்கு யாரை ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியல, ஒருத்தவங்க ஒரு மாதிரி சொல்கிறாங்க. See listen, sit down. தயவு செஞ்சு உட்காருங்க முதல்ல. இந்த அப்படியே ஓடக்கூடாது, ஃபர்ஸ்ட் நிப்பாட்டணும். நிப்பாட்டி முதல்ல உட்காருங்க, தியானம் பண்ணுங்க. பண்ண பண்ண தானே தெரியும், பண்ண பண்ண தான் தெரியும். உங்களுக்குள்ள இருக்க அந்த ஞான குரு, விஸ்டம் குரு கண்டிப்பாக உங்களுக்கு வழி நடத்துவார். இது உண்மை, இது சத்தியம். உண்மை சத்தியம்னு கூட நான் சொல்ல முடியும். இது சத்தியம். அந்த விஸ்டம் குரு லேசுப்பட்ட ஒரு விஷயமே கிடையாது. அவர் ஆக்டிவேட் ஆயிட்டாருன்னா உங்களுக்கு வேற என்ன வேணும்? Everything will start to unfold magically. எப்படின்னே தெரியாது. So sit and meditate. Meditate பண்ணுறவங்க தயவு செஞ்சு தவம் ஸ்டேட்டுக்கு போகிற வழியை பாருங்கள். 1 hour 2 hours எல்லாம் உட்காந்து தவம் பண்ணுறதுக்கு பாருங்கள். 24 மணி நேரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு ஒரு நாள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒரு 2 hours கூட உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணல, உங்களோட ஆன்ம லாபத்துக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். சரியா? நம்ம வந்து ஹேர் கேர், ஸ்கின் கேர் எல்லா கேரும் நம்ம பண்ணுவோம் இல்லையா? பல் தேய்ப்பு எல்லாமே தான் நான் சொல்கிறேன். அதெல்லாம் பண்ண முடியுதுன்னா தவம் பண்ணுறதுக்கு மட்டும் என்ன? ஸோ அது வந்து தயவு செஞ்சு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். Number 2 is the compassion. கருணை இல்லை அப்படின்னா அங்கே டிக்கெட் கண்டிப்பாக கிடைக்காது. You meditate for long எல்லாமே பண்ணுங்க. ஆனால் இந்த அன்புன்றது, இந்த ஃப்ரீக்வன்சி, இந்த கருணை, இந்த தன்மையெல்லாம் இல்லை, எனக்கு என்ன வந்தது அப்படின்னு நான் இருக்கேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஞ்சர். உங்களுக்கு டிக்கெட் அங்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே எல்லாமே ஒன்று தான். அங்கே எல்லாமே லவ் அப்படின்ற ஒரு ஃப்ரீக்வன்சியில் வைப்ரேட்டாக இருக்கும் போது உங்களை மாதிரி ஆட்களை கொண்டு போய் அங்கே வச்சா என்ன ஆகும்?
It's add இல்லையா? அதனால தான் சொல்கிறது, இங்கே கொடுக்கப்பட்டிருக்க டைம்லேயே நம்மளுக்கு வராது. இனிஷியலாக தெரியும், இனிஷியலாக வரவே வராது. எனக்குன்னு வச்சுக்க தோணும். தயவு செஞ்சு இந்த மென்டாலிட்டியை முதல்ல விடுங்க. இங்கே எதுவுமே உங்களோடது கிடையாது, எதுவுமே உங்களோடது கிடையாது. அந்த மென்டாலிட்டியை முதல்ல மாற்றி இந்த எண்ணமை கொண்டு வாங்க. எதுவுமே எங்க இல்லை, எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு இருக்கணும். அப்பதான் வந்து மூணாவது தெருவில் ரெண்டாவது வீட்டில் என்ன பிரச்சனை நடந்தாலும் உங்களுக்கு தோணும், உங்களுக்கு இதை போய் கொடுக்கணும்னு தோணும். ஐயோ இது என் வீட்டுக்கு வேணும், என் குழந்தைங்களுக்கு வேணும், இல்லை என் அப்பாவுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எப்படி சார்? அது செல்ஃபிஷ். மூணாவது தெருவில் ரெண்டாவது வீட்டுக்கு கொடுத்தீங்கன்னா அது பேர் கருணை, புரிஞ்சுக்கோங்க. And number 3 is the power of now. Present state கண்டிப்பாக பண்ணி தான் ஆகணும். ப்ரெசன்ட்ல இல்லைன்னா இந்த மாயை, இந்த உலகம், இந்த 3D falls matrix உங்களுக்கு எப்படி வேணாலும் ட்ரிஃப்ட் பண்ணி கொண்டு போயிடும். விதவிதமாக மெயின் ஸ்ட்ரீம் வந்து இறக்குவாங்க, அதுக்கு பஞ்சமே கிடையாது. ட்ரெண்டிங் அப்படின்றது, ஆனால் negativity will always trend. I tell you. எப்பயுமே ஒரு பாசிட்டிவாக இருக்கிறது எப்பயுமே ட்ரெண்டே ஆகாது. நல்லா நோட் பண்ணி பாருங்க. ஸோ பவர் ஆஃப் நவ்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். That's how you, அவங்க அப்போ தான் வந்து உங்களை நவ்லேருந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. And that's how they control you also. அதனால் வாட்சோ இல்லை கிளாக்கோ செகண்ட்ஸ் ஹேண்ட் டிக் டிக் டிக்னு இருக்குல்ல, அந்த செகண்ட் ஹேண்டில் வந்து நீங்கள் 30 செகண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க வித் நோ தாட்ஸ். தாட்ஸ் வரும், பைபாஸ் பண்ணுங்க. அது பைபாஸ் பண்ண பண்ண 1 minute 2 minutes, அப்புறம் 24/7 நீங்கள் ஒரு விட்னஸிங் மெடிடேட்டராக மாறிடுவீங்க. இதெல்லாம் நடக்கும். நீங்கள் மொதல் அடி எடுத்து வச்சாதான் அதெல்லாம் நடக்கும். And number 5 is the power of gratitude. Number 4 is the power of surrender. இப்போ கூட நீங்கள் ப்ரெசென்ட்டில் இருக்கீங்களா இல்லையான்றது நீங்கள் செக் பண்ணியிருக்கலாம். எப்படி நான் நம்பர் 3 சொன்னேன், நான் நம்பர் 5ன்னு சொல்கிறேன். So this is how you check. அந்த இம்மீடியட் ரெஸ்பான்ஸ் வேணும். இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் எதையோ ஒன்று சுற்றிட்டு இருந்தீங்கன்னா அப்படி ஏதோ ஒன்று சொல்கிறாங்க அப்படின்ட்டு போனீங்கன்னா ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த நிதானம் வேணும். நிதானிச்சு எதையுமே பார்க்க கற்றுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சொல்யூஷன் வரும். பிரச்சனையே வராதுன்னா இல்லை, பிரச்சனை வரும். கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் எதையா அவங்க கற்றுக்கிட்டே தான் இருக்கும். அது மேலே சரண்டர் பண்ணணும். சரணாகதி கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை. கிராட்டிடியூட், நன்றி சொல்லியே ஆகணும் ஃபார் everything. நம்ம இந்த டெல்லியிலலாம் பார்த்துருப்போம் எவ்வளோ ஏர் பொல்யூட்டட் எல்லாமே. அந்த அளவுக்குலாம் நம்ம ஏர் இல்லை, நம்ம காற்று இல்லை அப்படின்னா அதுக்காக நீங்கள் நன்றி சொல்லலாம். பஞ்சபூத சக்திகளை யாராவது ஒருத்தர் ஃப்ரெண்டு பிடிங்க அப்படின்றது நம்ம நிறைய தடவை சொல்லியிருக்கோம். ப்ளீஸ் அதுக்கு எல்லாத்துக்கும் ஒர்க் பண்ணுங்கள். ஸோ இந்த 5 பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது இப்படி தான் அதை வந்து எனக்கு ஃப்ரேம் பண்ணி சொன்னது. And I'm just conveying it. It's not my 5 points at all. அது கண்டிப்பாக ஒரு நாள் நான் சொல்கிறேன். இது எல்லாமே எங்கேருந்தோ கொடுக்கப்படுகிறது. அதை நான் அப்படியே சும்மா டிரான்ஸ்லேட்டிங்கில் அப்படியே கொடுத்துட்ருக்கேன்.
Anyways, unconditional love to you everyone. இதை மட்டும் நீங்கள் இந்த ஃப்ரீக்வன்சியில் மட்டும் நீங்கள் டேப் பண்ணி பாருங்கள். Okay, love and light all. Namo Himalaya.